வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. இதோ மாயையின் வெளிப்பாடான தாரகன் புறப்பட்டு விட்டான். யானை முகமுடையவன், நான் தான் உலகில் பெரியவன், என்னை விட பெரியவன் யாரும் இல்லை, என்னை அடக்க உலகில் ஒருவரும் இல்லை. முருகப்பெருமான் தான் சிவபெருமான் சொல்லி அனுப்பிய குழந்தை என்று தெரிந்தும் கூட தங்கள் மீதும் தங்கள் வரத்தின் மீதும் அவர்களுக்கு இருந்த மிகப்பெரிய நம்பிக்கை. எப்படியும் நாம் தாம் வாழ்க்கையில் வாழப்போகின்றோம். சின்னஞ்சிறு பாலகன் என்று முருகனின் உருவத்தை குறைவாக எடை போட்டு ஒரு குழந்தையாக முருகப்பெருமானை நினைத்துக் கொண்டு போர்க்களத்தில் புகுகின்றான் தாரகாசூரன். இதோ அந்த தாரகன் யானை முகத்தோடு முருகப்பெருமானை சுற்றி சுற்றி வருகின்றான். எல்லாம் எனக்கு தெரியும், இந்த சின்ன குழந்தை என்னை நோக்கி ஏன் வந்திருக்கிறது, நானே உன்னை அழித்து விடுகிறேன், நீ இதை தாண்டி எப்படி என் சகோதரனிடத்தில் போகிறாய் பார்க்கலாம் என்று தன் சகோதரனாகிய சிங்கமுகனையும் சூரபதுமனையும் காக்கும் பொருட்டு தாரகன் தான் யார் என்பதை உணர்த்துவதற்கு முருகப்பெருமான் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றான். ஆனால் முருகனோ ஆடாது அசையாது அமைதியாக தாரகனை வேடிக்கை பார்க்கிறார். காரணம் என்ன? என் தகப்பனார் கொடுத்த வரத்தின் வலிமை என்ன என்பது இந்த தேவர்களுக்கு தெரிய வேண்டும். என் தந்தை எத்தனை சிறப்புக்குரியவர் என்பதை இவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். தாரகனே, உன் வித்தைகளை எல்லாம் நீ காட்டு, அதன் பின் நான் யார் என்று உனக்கு காட்டுகிறேன் என்று உணர்த்துவதற்கு ஆடாத அசையாது நிற்கின்ற முருகப்பெருமானின் முன்பு வந்து நிற்கின்றான் தாரகன். மாயை அவ்வளவு சீக்கிரமாகவா விழுந்துவிடும்? எப்போது அவன் தலை விழப்போகிறது என்று நாம் எதிர்பார்த்து காத்திருக்கின்ற நேரத்தில் கூட முருகப்பெருமான் பதட்டமே இல்லாது நிறுத்தி நிதானமாய் அவனுடைய உயர்வும் உலகத்திற்கு தெரிய வேண்டும் என்று பகைவனின் வலிமையை காட்டிக் கொண்டிருக்கின்ற நேரம் இது. முருகனை எதிர்த்தால் அவன் சாதாரணமானவனாக இருக்க முடியாதே, அவன் வலிமை படைத்தவனாகத்தானே இருக்க வேண்டும். அவன் வலிமையையும் நாம் உணர வேண்டும் என்பதற்காக பகைவனுக்கும் வாழ்வு கொடுத்த வள்ளல், பக்தனை வாழ வைக்கும் வள்ளல் அல்ல, பகைவனையும் வாழ வைக்கும் வள்ளல். அந்த வள்ளலான கந்த கடவுளிடத்தில் இருந்து ஆயுதம் புறப்படுவதற்கான வேலைகள் தயாராகி கொண்டிருக்கின்றது. அது வந்த உடனே முருகப்பெருமானின் மாயையிலிருந்து முருகன் மாயையை நீக்கி தாரகனை அழித்து நம்மையும் ஆட்கொண்டு அருளக்கூடிய அற்புதமான அந்த கணப்பொழுதை நாம் அனைவரும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். நீலச் சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோலக்குரத்தியுடன் வருவான். குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்லத் தெளிந்தேற்றுவான். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல்.
முருகனுக்கு. முருகப்பெருமானை போர்க்களத்தில் முதன் முதலிலே சந்திக்கின்றான் சிங்கமுகன். அந்த சிங்கமுகனை பார்த்து முருகப்பெருமான் எதிர் நின்று சிரித்து நிற்கின்றார். முருகப்பெருமானை பார்த்து சொல்லுகிறான், முருகா, நீ பச்சிலம் பாலகன், ரெண்டு மூணு வயசு குழந்தைய கொன்னுட்டேங்கிற பாவம் எனக்கு வர வேண்டாம், அதனால் நீ போய் உங்க அம்மா பார்வதி கிட்ட விளையாடுன்னு சொல்றான். ஆனா முருகன் சிரிச்சுக்கிட்டே சொல்றார், சிங்கமுகா, விளையாடத்தான் வந்தேன், ஆனா எங்க அம்மா கூட இல்ல, உன் கூட விளையாட வந்த நீ ஏன் நின்று வேடிக்கை பார்க்கிறாய், என்னை போல நீயும் சுற்ற வேண்டியது தானேன்னு கேக்குறான். அப்போ முருகப்பெருமான் சிரிச்சுக்கிட்டே சொல்றாராமா, ஆடி அடங்குவது உங்கள் வேலை, உங்களை ஆட்டி வைத்து நின்ற இடத்திலேயே அடக்குவதுதான் என்னுடைய வேலை. ஆகவே நீ ஆடு, உன் ஆட்டம் எவ்வளவு வரை நீடிக்கிறது என்று நான் பார்க்கிறேன் என்று முருகப்பெருமான் சொல்ல, சிங்கமுகன் முடிந்தால் என் கரத்தையும் சிரத்தையும் அறுத்து பார் என்று கூறுகிறார். ஆனால் முருகப்பெருமானால் அது முடியவில்லை. சிங்கமுகன் சிரித்துக் கொண்டே சொல்லுகிறான், என் கரத்தையும் சிரத்தையுமே உன்னால் அறுக்க முடியவில்லை, முருகா நீயா என் உயிரை எடுத்துவிடப் போகிறாய் என்று அவன் ஏளனமாக கேட்டபோது முருகப்பெருமான் சொன்னார், நான் இன்னும் உன்னோடு சண்டை செய்யவில்லை, நீதான விளையாட கூப்பிட்ட, அதனால இப்போ உங்ககிட்ட விளையாடிட்டு இருக்கேன்னு சொன்னார். இதோ சிங்கமுகனின் தங்கத்தலை வீழ்ந்து அவனுடைய கன்மம் அழிந்து அவன் முருகப்பெருமானிடத்தில் தன்னை முழுவதும் சரணாகதியாக தந்துவிட்டு தான் எந்த இடத்திலிருந்து புறப்பட்டானோ அதே இடத்தை நோக்கி மீண்டும் சென்று விட்டான். மாயை அழிந்தது, கன்மம் அழிந்தது, இன்னும் மிச்சம் இருக்கக்கூடியது ஆணவம் ஒன்றுதான். ஆணவம் அத்தனை சுலபமாக அழிந்து விடுமா என்ன? நான், எனது, என்னுடையது, என்னை தவிர இந்த உலகில் ஒருவரும் பெரியவன் இல்லை என்று எண்ணக்கூடிய சூரபதுமன் அதோ அங்கு தயாராகி கொண்டிருக்கின்றான். சூரனை வென்ற சுப்பிரமணியன் என்கின்ற பெயரை பெறுவதற்காகவே கந்தக்கடவுள் சூரனை எதிர்கொள்ளுவதற்காக சென்று கொண்டிருக்கின்றார்.